captain vijayakanthஇன் திடீர் மரணம் தமிழக மக்களை நிலைகுலைய வைத்திருக்கின்றது. கடந்த சில வருடங்களாக அவர் பல முறை நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்றாலும் ஒவ்வொரு முறையும் தனது தளராத தன்னம்பிக்கையோடு மீண்டு வந்து கொண்டிருந்தார். இந்த முறையும் அப்படி மீண்டு வந்து விடுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவரது 71வது வயதில் மரணம் சம்பவித்து விட்டது. captain மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி வெளியானதும் தமிழகமே சோகத்தில் ஆழ்ந்தது. தங்கள் குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டது போன்று மக்கள் அனைவருமே மார்பில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்தனர். 1990களில் vijayakanthஇன் சினிமா வெளியாகும் போதெல்லாம் கிராமத்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வேன் பிடித்து நகரத்திற்கு வந்து அவரது சினிமாவை பார்த்து ரசிப்பார்கள். அப்படிப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இப்போதும் அவருக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ரசிகர்கள் வேன் பிடித்து கேப்டனின் முகத்தை இறுதியாக ஒரு தடவை பார்த்துவிட வேண்டும் என்ற ஏக்கத்தில் சென்னைக்கு வந்து குவிந்து விட்டனர். மியாட் மருத்துவமனையிலிருந்து பிளையிங் ஸ்குவாட் கண்ணாடி ஆம்புலன்ஸில் கேப்டனின் வீடு அமைந்திருக்கும் சாலி கிராமத்திற்கு அவரது உடல் கொண்டு வரப்பட்டது. ஆம்புலன்ஸின் உள்ளே தங்க நிற ஃப்ரீசர் பாக்ஸில் கருப்பு தங்கமான vijayakanth நிரந்தர நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். பின்பு அங்கிருந்து அவரது உடலை அதே தங்க நிற பேழையில் தேமுதிகவின் தலைமை அலுவலகம் அமைந்திருக்கும் கோயம்பேட்டிற்கு கொண்டு வந்தனர். அதற்குள் அங்கே கடல் அலை போன்று ஆயிரக்கணக்கான மக்கள் சோகத்துடன் கூடிவிட்டார்கள். அவர்களில் பலர் மார்போடும் தலையோடும் அடித்துக்கொண்டு அழுத காட்சி மக்கள் captain மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்கள் என்பதை உணர்த்தியது. மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனதால் அவரது பூத உடலை தீவுத்திடலில் மக்கள் பார்வைக்காக கொண்டு வைத்தனர். அங்கும் திரளான மக்கள் சோகத்துடன் அஞ்சலி செலுத்தினார்கள். captain vijayakanthஐ இந்த உலகம் நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குநராக, அரசியல் தலைவராக பார்த்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவர் மிகச் சிறந்த மனிதராக வாழ்ந்தார். ஏழைகளுக்காக வாழ்ந்தார். மக்களின் பசியை தீர்க்கும் மா மனிதராக வாழ்ந்து காட்டினார். அதனால்தான் அவரது இழப்பு மக்களுக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகிவிட்டது. 1979இல் அகல் விளக்கு என்ற சினிமாவில் அவர் அறிமுகமானார். 2015ஆம் ஆண்டு வரை 150க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்தார். சினிமாவில் மட்டுமின்றி தேமுதிக கட்சியை ஆரம்பித்து அதிலும் வேகமாக வளர்ந்து மக்கள் பணியாற்றினார். இருமுறை எம்எல்ஏ பதவியை வகித்து 2011 முதல் 2016 வரை எதிர்க்கட்சி தலைவராகவும் சேவையாற்றினார்.
மக்களுக்காக வாழ்ந்த இந்த மாபெரும் தலைவரின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத மக்கள் தேமுதிகவின் தலைமை அலுவலகம் இருக்கும் பகுதியில் கடல் ஒன்று திரண்டு விட்டதால் சென்னை நகரம் குலுங்கியது. மக்களின் கண்ணீருக்குள் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கின்றது. நல்ல மனிதர் ஒருவர் இறக்கும் போது அவருக்காக நாடே அழும் என்ற வசனம் அவரது முதல் சினிமாவான அகல் விளக்கில் இடம்பெற்றிருந்தது. அது இன்று நிஜமாகிவிட்டது. நல்ல மனிதரான கேப்டனுக்காக இன்று நாடே அழுது கொண்டிருக்கின்றது. அவர் ஆத்மா இறைவனின் திருவடிகளில் இளைப்பாறட்டும்.